எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Strike rate மற்றும் ஸ்பின்னர்களை எதிர்கொள்ள திணறதா எழுந்திருக்க விமர்சனங்கள் குறித்து ஆர்சிபி அணியின் நட்சத்திர வீரர் virat kohli பதிலளிச்சிருக்காரு. குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில 9 விக்கெட் வித்தியாசத்துல ஆர்சிபி அணி அபார வெற்றி பெற்றிருக்காங்க. குஜராத் அணி நிர்ணயிச்ச 201 ரன்கள் அப்படிங்கிற இலக்கை ஆர்சிபி அணி 16 ஓவர்கள்லேயே ஒரு விக்கெட் இழப்புக்கு 206 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றும் இருக்காங்க. சிறப்பா விளையாடின will Jacks 41 பந்துகள்ல 10 சிக்ஸ் 5 4 உட்பட 100 ரன்களை விளாசியும் இருந்தாரு. அதே மாதிரி சிறப்பா விளையாடின virat kohli 44 பந்துகள்ல 3 சிக்ஸ் 6 பவுண்டரி உட்பட 70 ரன்களை விளாசினாரு. இது மூலமா virat kohli இந்த ஐபிஎல் தொடர்ல 500 ரன்களை கடந்திருக்காரு. சோ இது மூலமா ஐபிஎல் தொடர்ல அதிக முறை 500 ரன்களை விளாசின வீரர்கள் பட்டியல்ல டேவிட் வார்னரோட இணைஞ்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ பிடிச்சிருக்காரு. இந்த ஐபிஎல் தொடர்ல விராட் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் மற்றும் ஸ்பின்னர்களுக்கு எதிராக அவரோட அணுகுமுறை விமர்சனங்களை சந்திச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில குஜராத் அணிக்கு எதிரான வெற்றிக்கு அப்புறமா virat kohli பேசும்போது வில் ஜாக்ஸோட சதம் தனித்துவம் மிக்கது. அவர் தொடக்கத்துல சரியா பாலை வந்து டைமிங் செய்ய முடியல, ஆனா களத்துல நாங்க நிதானமா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு எங்களை நாங்களே பேக் செஞ்சுக்கிட்டோம். அவரால் சரியா அடிக்க முடிஞ்சாதான் எவ்வளவு அபாரகரமான வீரர் அப்படிங்கிறது தெரியும். மோஹித் சர்மா ஓவர்ல ஜாக்ஸ் சிக்ஸர் அடிச்சதுக்கு அப்புறமா என்னோட ரோல் மொத்தமாவே மாறிடுச்சு. அவரோட அதிரடியை எதிர்முனையில இருந்து நின்று பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருந்தேன். 19வது ஓவர்ல தான் நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா 16வது ஓவர்லயே வெற்றி பெற்றது நிச்சயமா அசாத்தியமான திறமை தான். T20 கிரிக்கெட்ல நான் பார்த்த வரையில இது மகத்தான சதம்னே சொல்வேன். ரெண்டாவது பாதியில பிச் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதன் காரணமா தான் ரெண்டு அணிகளுமே ரெண்டாவது பேட்டிங் செய்ய நினைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருதுறேன். வெப்பம் குறைஞ்சிச்சு, கொஞ்சம் ஈரம் வர தொடங்குச்சு, பால் நல்லா பேட்டுக்கு வந்துச்சு, தேவையான நேரத்துல பவுண்டரி அடிச்சது ஜாலியாகவும் இருந்துச்சு. இந்த இன்னிங்ஸ்ல 10 ரன் ரேட்டுக்கு மேல ஆட்டத்தை கொண்டு செல்லவே இல்லை. அதே மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் பத்தி கவலைப்படவும் இல்லை. ஏன்னா பலரும் என்னோட ஸ்ட்ரைக் ரேட் மற்றும் ஸ்பின்னர்களுக்கு எதிரான என்னோட ஆட்டம் குறித்து அதிகமா பேசிட்டு வராங்க. ஆனா என்னை பொறுத்தவரை அணிக்காக வெற்றி பெற்று கொடுக்கறது தான் முக்கியம். அப்படி செஞ்சதன் காரணமா தான் 15 ஆண்டுகளுக்கு மேல அணியில நான் இருக்கேன். உங்களோட சூழ்நிலையை நீங்க அறிஞ்சிருப்பீங்களா அப்படின்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் நாள் முழுக்க அவங்களோட அனுமானத்தை பேசிட்டு வராங்க. ஆனா கிரிக்கெட்டை பக்கத்துல இருந்து பாக்குற எல்லாருக்கும் தான் என்ன நடக்குதுன்னு நல்லா தெரியும். இந்த சீசன்ல நாங்க சுயமரியாதைக்காகவும் ரசிகர்களுக்காகவும் விளையாடுறோம். முதல் பாதியில விளையாடின மாதிரி மறுபடியும் விளையாட மாட்டோம். எங்களால பாலை நல்லா அட்டாக் செய்ய முடியுது. ஃபீல்டிங்ல பாலை வந்து பாஞ்சு பந்தை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறோம். எங்களோட தரத்துக்கு ஏற்ப நாங்க விளையாடல. இப்போ இதே மாதிரியான ஆட்டத்தை தொடர விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.